ராமநாதபுரம் மாவட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து தொலைந்த இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான செல்போன்கள் மீட்கப்பட்டு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜி சந்தீஷ் உரியவர்களிடம் ஒப்படைத்தார். ராமநாதபுரம் மாவட்டம் சைபர் கிரைம் காவல் நிலையம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் வருடம் மே மாதம் முதல் இயங்கி வருகின்றது. ராமநாதபுரம் மாவட்ட காவல் நிலைய பகுதியில் செல்போன்கள் தொலைந்து போனதாக கொடுக்கப்படும் புகார்கள் முறையாக காவல் நிலையங்களில் மனுக்களாக பதிவு செய்யப்பட்டு மாவட்ட சைபர் கிரைம் காவல் நிலைய உதவியுடன் இணையவழி செயலி மூலம் தேடப்பட்டு கண்டுபிடிக்கப்படுகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மொத்தம் ஐநூற்றி எண்பத்தி இரண்டு செல்போன்கள் சைபர் கிரைம் காவல் நிலையம் மூலம் கண்டுபிடித்து உரிய நபர்களிடம் ஒப்படைக்கப்பட்டன. அதேபோல இந்த வருடம் ஏற்கனவே முன்னூறு செல்போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டு உரிய நபர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. மேலும் தற்சமயம் நூறு செல்போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை உரியவர்களிடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜி சந்தீஷ் உரிய நபர்களிடம் ஒப்படைத்தார். இதன் மதிப்பு இருபத்தி ஐந்து லட்சம் இருக்கும் என காவல்துறையினர் தெரிவித்தனர். பொதுமக்களிடம் செல்போனில் தொடர்பு கொள்ளும் மர்ம நபர்கள் தங்களின் ஆசையை தூண்டும் விதமாக பேசி தங்களின் வங்கிக் கணக்கு உள்ளிட்ட ரகசிய ஆவணங்களை கேட்பார்கள். அதனை கொடுக்கக்கூடாது. மேலும் தங்களுக்கு விலை உயர்ந்த பொருட்கள் பரிசாக வந்துள்ளதாகவும் அதற்கு பணம் செலுத்துங்கள் என ஆசை வார்த்தை பணத்தை தங்களிடமிருந்து பணத்தை பெற முயற்சி செய்வார்கள். இதுபோன்ற அழைப்புகளை துண்டித்துவிட வேண்டும். தொடர்ந்து தொடர்ந்து கொண்டே இருந்தால் உடனே கட்டணமில்லா எண்ணை தொடர்பு கொண்டு புகார் தெரிவிக்கலாம். இணைய வழி W W W dot cyber crime dot government dot in என்ற இணைய முகவரியில் புகாரினை பதிவிடலாம் என காவல்துறையினர் கேட்டுக்கொண்டனர்.
எல்லாத்துக்குமே மெசேஜ் வருது.
சின்ன இது இருக்குல்ல, வெளியே ரோட்டில் ரோட்டில் விற்றக்கூடிய ஆள்.